தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
விழாவின் முக்கிய நிகழ்வாக இப்பொழுது புகாரி ஷரீஃப் சனது கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. நம்முடைய ஆருயிர் ஷேഖ நாயகம் அவர்களின் திருக்கரத்தினால் யாசினி மௌலவிமார்களுக்கும் இன்று காலை பட்டம் பெற்ற யாசினி மௌலவிமார்களுக்கும் நமது ஆருயிர் ஷேഖ நாயகம் அவர்கள் சனது வழங்கி சிறப்பித்து தருவார்கள். கண்ணியத்திற்குரிய ஹலீஃபாக்களையும் மதரசா நிர்வாகிகளையும் மேடை கண்போடு அழைக்கின்றோம். தியாகி அப்பாஸ் ஷாஜஹான் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஹலீஃபா முஸ்தபா அண்ணன் ஹக்கீல் காதிரி அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய தியாகி ஹலீஃபா சிராஜன் ஹக்கீல் காதிரி அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவதாக புகாரி சனது பெறுவதற்காக நாம் அழைப்பது மேட்டூர் கேசிஏ அப்துல் மஜீத் ஹக்கீல் காதிரி அவர்களுடைய மகன் மௌலவி ஏ ஹலீலுர் ரஹ்மான் ஆலிம் யாசினி அவர்களை அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கவுஸ். தொடர்ந்து பெரியகுளம் ஷாஜஹான் அவர்களுடைய மகன் எஸ் சாதிக் ராஜா யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், யா ரசூலல்லாஹ். தொடர்ந்து திண்டுக்கல் அப்துல்லா அவர்களுடைய மகனார் மௌலவி ஏ ஹாஜா ஷரீஃப் யாசினி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கவுஸ். வாலிகண்டபுரம் கமால் பாஷா அவர்களின் மகனார் மௌலவி கே முஹம்மது சதகத்துல்லா யாசினி அவர்களை அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
வாலிகண்டபுரம் கமால் பாஷா அவர்களின் மகனார் மௌலவி கே முஹம்மது இப்ராஹிம் யாசீனி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கவுஸ். தொடர்ந்து திருச்சி ஷேக் முஹியத்தீன் அவர்களின் மகனார் மௌலவி அஃதலுல் உலமா எஸ்பீர் முஹம்மது ஆலிம் யாசீனி பிபிஏ ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
தொடர்ந்து திருச்சி அப்துல் காதிர் அவர்களின் மகனார் மௌலவி ஏ யூசுப் கான் யாசினி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
தொடர்ந்து திருச்சி அஜ்மல் கான் அவர்களின் மகனார் டாக்டர் மௌலவி ஏ முஹம்மது ஹாலித் யாசினி எம்ஃபில் அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
அடுத்து நாம் அழைப்பது காரியமங்கலம் சிராஜுல் முஹின் முனீர் அவர்களின் மகனார் மௌலவி எஸ் உமர் ஹையாம் பிகாம் ஹக்கீல் காதிரி யாசினி அவர்களை.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
We Kalathur Muhammad Ismail அவர்களுடைய மகனார் மௌலவி எம் ஃபைசல் முஹம்மது யாசீனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
We Kalathur Muhammad Ismail அவர்களுடைய மகனார் மௌலவி எம் முஹம்மது ஆசித் யாசீனி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
திருச்சி சையீத் முஸ்தபா அவர்களுடைய மகனார் மௌலவி எஸ் சையீத் இப்ராஹிம் யாசீனி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
திருச்சி மல்கர் ஷா அவர்களுடைய மகனார் மௌலவி எம் முஹம்மது காசிம் யாசீனி ஹக்கீல் காதிரி அவர்களை அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
மதுரை ஜாகிர் ஹுசைன் அவர்களுடைய மகனார் மௌலவி ஜே முஹம்மது அலி யாசீனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
புத்தானத்தம் அமானுல்லா அவர்களுடைய மகனார் மௌலவி ஏ ராஜா முஹம்மது யாசீனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
மௌலவி முஹம்மது ஹாரிஸ் அமானுல்லா அவர்களுடைய மகன் புத்தானத்தை சார்ந்தவர், அவரை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
புத்தானத்தம் ஜஃபருல்லா அவர்களுடைய மகனார் முகமது ஹனஃபி ஆலிம் யாசினி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
புத்தானத்தம் மன்சூர் அலி அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் ஒலி யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
மேலூர் அப்துல் காசிம் அவர்களுடைய மகனார் அப்துல் ரஹீம் யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
ஈரோடு சையத் அலி பாதுஷா அவர்களுடைய மகனார் முகமது நௌஷாத் அவர்களை யாசினி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
திண்டுக்கல் அஸ்கர் அலி அவர்களுடைய மகனார் மௌலவி அபுபக்கர் சித்திக் யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
சேலம் ஜாஃபர் அலி அவர்களுடைய மகனார் மௌலவி ஃபைசுல் ரஹ்மான் ஃபைசல் ரஹ்மான் யாசினி ஹக்கில் காதிரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
தஞ்சாவூர் ஜாஃபர் அலி அவர்களுடைய மகனார் ரஹ்மான் ஷா அவர்களை யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
இனாம் குளத்தூர் நூர் முஹம்மது அவர்களின் மகனார் முகமது தாஹா யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
மேலூர் ஷாகுல் ஹமீத் அவர்களின் மகனார் முகமது யஹ்யா யாசினி அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
திருச்சி ஷர்ஃபுத்தீன் அவர்களின் மகனார் மௌலவி எஸ் ஃபர்வேஷ் முஷர்ரஃப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
தஞ்சாவூர் ஐயம்பேட்டை ஜன்னத் பீவி அவர்களின் மகனார் மௌலவி எம் நாசர் அலி யாசினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
ஈரோடு மரப்பாலம் சாதிக் பாஷா அவர்களின் மகனார் மௌலவி எஸ் ஆஷிக் பாஷா யாசினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
சனது வாங்கிய நண்பர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படி இந்த பக்கம் வாங்க, பாதி பேர் இங்கிட்டு வாங்க தா. அங்கே லாஸ்ட்டு வாங்க சார், அப்படின்னு காதுங்க. வாங்க வாங்க
ஏறுங்க தா, மேடையில் ஏறுங்க தா.
வாங்க தா, அப்துல் காதர் வாங்க வாங்க.
மற்ற யாசினிகளும் மேடைக்கு வரவும்.
உஸ்தாத் ரஃபீஉத்தீன் ஹஸ்ரத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சார் அந்த லிஸ்ட் எடுத்துங்க. லிஸ்ட்டு அங்கே அங்கே இருக்க பாருங்க.
ஒவ்வொருத்தவங்களை கூப்பிட்டு
அபுல் கலாம் இவங்க வந்து வழங்குபவர்கள் ஷாஹின் ஆலிம்.
உங்கள் உங்கள் பேர் அப்படியே
கிறிஸ்துங்க நமக்கெல்லாம் எது கிறிஸ்துங்க?
இல்லை இல்லை எது போடுங்க, யாரோ பேரை போடுங்க. சதகத்துல்லான்னு போடுங்க,
சதக்கத்துறை அண்ணனா?
சதத்துல்லான்னு.
சரி,
ம்
நீங்கள் பார்த்து
என்ன என்ன சரபதி நாலு சார் பெரம்பலூர் பெரம்பலூர் போட்டு உங்கள் பேர் போடுங்க.
சர்பஞ்ச் ஆலிம் அவங்களுக்கு கொடுக்கணும்ல நம்ம
ஆ இல்லை, அவங்க கொடுக்கறது பொன்னாடை வாங்குறது
வாங்கிறது யார்?
உங்கள் உங்கள் பேர்.
நீங்கள் கரெக்டானே இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கங்க.
ஆ
சரியா சிஸ்டர்? அவ்வளோதானே சொல்லிடலாமா சிஸ்டர்?
ஆ.
இப்போ பொன்னாடை கொண்டு வர சொல்லியிருக்க முன்னாடி. நிகழ்வின் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய மதரசாவினுடைய ஆலிம் பெருமக்களுக்கும் நம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் ஹதரத்மார்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்தக்கூடிய நிகழ்வு. சென்னை ஆமீர் கலீமி அரபிக் கல்லூரியின் தாளாளர் மௌலவி அல் ஹாஃபில் கே கே முஹம்மத் முஹியுத்தீன் ஆலிம் ஆமிரி ஹதுரத் பெருந்தகி அவர்களுக்கு நமது மத்ரஸத்துல் ஹஸனைன் ஃபி ஜாமிஆ யாசின் அரபு கல்லூரியின் நாதிர் ஹலரத் என் சயீத் முஹம்மது ஆலிம் மிஸ்பாஹி ஹலரத் அவர்களை பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். Single click, single click. நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே கவுஸ். திருச்சி ஜனாப் ஜக்கரியா அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நமது மதரசாவின் பேராசிரியர் எங்களது உஸ்தாத் மௌலவி என் முஹம்மது ரஃபீஉத்தீன் ஆலிம் நூரி ஹல்ரத் அவர்களுக்கு திருச்சி இன்ஜினியர் ஜக்கரியா அண்ணன் ஹக்கியுல் காதிரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
மாஷா அல்லாஹ். நமது மதரசாவின் நீண்டகால பேராசிரியர் மௌலவி ஏ ஷப்பீர் அலி ஆலிம் சிராஜி ஹதரத் அவர்களுக்கு அத்தரீகத்துல் ஹக்கியத்துல் காதிரியாவின் ஹலீஃபா தியாகி எம் சிராஜுத்தீன் பிஎஸ்சி அண்ணன் அவர்கள் பொன்னாடை பொருத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
அல்லாஹு அக்பர். யா கலீல் அவுன். நமது மதரசாவின் பேராசிரியர் மௌலவி தாஹிர் ஆலிம் கலீமி ஹதரத் அவர்களுக்கு தியாகி ஜனாப் அப்மாஸ் ஷாஜஹான் எம்பிஏ அண்ணன் ஹக்கியுல் காதிரி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
அல்லாஹ் யா கலீல் அவுன். தொடர்ந்து ஹிஃபுல் குர்ஆன் மனன பிரிவின் பேராசிரியர் மௌலவி ஹாஃபில் ஹாஜா முயினுத்தீன் கலீமி ஆமிரி அவர்களுக்கு அத்தரீகத்துல் ஹக்கியத்துல் காதிரியாவின் ஹலீஃபா முஸ்தபா அண்ணன் ஹக்கியுல் காதிரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ். யா கலீல் அவுன். மௌலவி ஹாஃபில் ஷாஹின் ஆலிம் அல் குதுசி ஹதரத் அவர்களுக்கு மதுக்கூர் ஜனாப் அபுல் கலாம் ஹக்கியுல் காதிரி அவர்களை பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
அல்லாஹு அக்பர். யாசீனி மௌலவிகள் பேரவையின் தலைவர், இரண்டாம் அமர்வின் தொகுப்பாளர் மௌலவி அஃலலுல் உலமா ஏ ஹலீலுர் ரஹ்மான் யாசீனி ஹக்கியுல் காதிரி அவர்களுக்கு திண்டுக்கல் ஏகத்துவ விஞ்ஞான சபையின் செயலாளர் சதகத்துல்லா அண்ணன் ஹக்கீல் காதிரி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்,
அல்லாஹு அக்பர், ரசூலுல்லாஹ், யா முஹியத்தீன்.
நாரே தக்பீர்.
நமது மதரசாவின் பேராசிரியர் அமானத் கலிமி ஆமிரி ஹதுரத் அவர்களுக்கு பெரம்பலூர் ஏகத்துவ விஞ்ஞான சபையின் தலைவர் ஷர்ஃபுத்தீன் ஆலிம் யாசினி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஹஸ்ரத், உஸ்தாத் வந்திருக்காங்க. நாசிர், துணை நாசிர் வசீரா.
ஆ பேர்
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்,
ஆமீர் கலிமி மதரசாவின் துணை முதல்வர் நசீர் அஹ்மத் பிலாலி ஆமிரி ஹதுரத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துமாறு நமது மதரசாவின் நாதிர் ஹதரத் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவ்வளோ முடிஞ்சா.
முடிஞ்சு.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்,
அடுத்தபடியாக நமது ஹசன் யாசினி ஹலத் அவர்களுக்கு மௌலவி என்எம்ஆர் ரஃபியுத்தீன் அலிம் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்கள்.
நாரே தக்பீர், நாரே ரிசாலா, நாரே கௌஸ்.
விழாவின் நிறைவாக
பிரின்ஸ் பிரின்ஸ்.
இந்நிகழ்வு மிக சிறப்பாக நடப்பதற்கு மிக உறுதுணையாக இருந்த நமது கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகின்றது.